வணக்கம் மாணவர்களே. இன்றைய வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடப்பகுதியில் வந்து வரலாறு பாடத்தில் மூன்றாம் பாடப்பகுதி இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம், இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புத்தகத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினா விடைகளை வந்து நம்ம பார்க்க போறோம். பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து வினாவுக்கு போயிடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது? தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திலகரா, அன்னி பெசன்ட் அம்மையாரா, பிபி வாடியாவா அல்லது எச் எஸ் ஆல்காட்டா அப்படி வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அன்னி பெசன்ட். தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது அப்படின்னா அன்னி பெசன்ட் அப்படின்றது வந்து சரியான பதில். நீங்க மறக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு அந்த போட்டோவோட வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அன்னி பெசன்ட் அம்மையார் எப்படி இருப்பாங்க அப்படின்ற அந்த பிக்சரோட வந்து நம்ம கொடுத்துருக்கோம். தென்னிந்தியா தென்னிந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் யாரால் துவக்கப்பட்டது அப்படின்னா அன்னி பெசன்ட் அப்படின்றது வந்து சரியான பதிலுங்க. பின் வருவனவற்றுள் அன்னி பெசன்ட் பற்றிய சரியான கூற்று எது? பின் வருவனவற்றுள் அன்னி பெசன்ட் பற்றிய சரியான கூற்று எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஒன்னு, கர்னல் எச் எஸ் ஆல்காட்டிற்கு பிறகு பிரம்மஞான சபையின் உலகளாவிய தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவர் காமன்வீல் என்ற வாராந்திரியை தொடங்கினார். மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு How India Wrought for Freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தார். இதுல வந்து எது சரி அல்லது எது எவையெல்லாம் சரி அப்படின்றது கேட்டிருக்காங்க. இதுக்கு பாத்தீங்க அப்படின்னா மூன்றுமே சரிங்க. ஆஹ் கர்னல் எச் எஸ் ஆல்காட்டிற்கு பிறகு பிரம்மஞான சபையின் உலகளாவிய தலைவராக அன்னி பெசன்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவர் காமன்வீல் என்ற வாராந்திரியை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு How India Wrought for Freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தார். மூன்றுமே சரி. இது வந்து ஒரு இரண்டு மதிப்பெண் வினாவிலையும் வந்து இந்த கேள்வி வந்து இருக்குது, ஐந்து மதிப்பெண் வினாவிலையும் இருக்குது. அப்போ ஒரு ஐந்து மதிப்பெண் வினா விடை படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க இரண்டு மதிப்பெண் வினாவுக்கும் விடை எழுதிடலாம், இந்த ஒரு மதிப்பெண் வினாவுக்கும் வந்து விடை எழுதிடலாங்க. சரி, அடுத்த கொஸ்டின் வந்து போயிடுவோம். கூற்று காரணம். சரோஜினி அம்மையார் ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைத்தார். காரணம், லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா ஆவார். இதற்கான சரியான விடை என்ன அப்படின்றத பார்த்துருவோம். கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். கூற்று காரணம் பாருங்க. சரோஜினி அம்மையார் ஜின்னாவை இந்து முஸ்லிம் ஒற்றுமையின் தூதர் என்று அழைத்தார். காரணம், லக்னோ ஒப்பந்த ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா ஆவார். இதுக்கான விடை அப்படின்னு பார்த்தோமாக்க கூற்று சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அடுத்து பாருங்க, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது? பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது? மகாத்மா காந்தியடிகள், மதன் மோகன் மாளவியா, திலகர், பி பி வாடியா அப்படின்னு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆப்ஷன் என்ன அப்படின்னா, சரியான விடை அப்படின்னு பார்க்கும்போது மதன் மோகன் மாளவியா. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா மதன் மோகன் மாளவியா. அவருடைய போட்டோவும் நம்ம கொடுத்துருக்கோம், நீங்க மறக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக.
இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு மதிப்பெண் வினா விடை ஈஸியாக வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம். பப்ளிக் எக்ஸாமுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருபது ஒரு மதிப்பெண் வினாக்கள் இருக்கும். அந்த இருபதுக்கு நீங்கள் சரியான ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக நீங்கள் வந்து மார்க் எடுத்துடலாம், சக்ஸஸ் பண்ணிடலாம். ஓகே, ஐந்தாவது வினா பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முஸ்லீம் லீக் எழுச்சி, காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கோடைய தற்காலிக இணைப்பு, முஸ்லீம் லீக்குடைய தனி தொகுதி கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது, காங்கிரஸ் மற்றும் முஸ்லீம் லீக்கின் கூட்டமர்வில் ஜின்னாவின் எதிர்மறை போக்கு அப்படின்னு வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லக்னோ மாநாட்டின் முக்கியத்துவம் என்ன அப்படின்னா முஸ்லீம் லீக்குடைய தனி தொகுதி கோரிக்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கொண்டது. இதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லக்னோ மாநாட்டுடைய முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. அதுக்கடுத்து பாருங்க, பொறுத்துக அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. பின் வருவனவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டுகளின் உதவியுடன் பொறுத்துக. கதார் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, நியூ இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு, தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது, மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது இதற்கான சரியான விடை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா இதுல வந்து நீங்க ரெண்டு நாலு ஒன்று மூணு அல்லது நாலு ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி எல்லாம் படிக்கிறது தவறான அணுகுமுறை. நீங்க சரியான ஆன்சரை வந்து படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்க ஃபர்தரா அடுத்து பிளஸ் டூ முடிச்சுட்டு அடுத்து காலேஜ் முடிச்சுட்டு அல்லது எந்த ஒரு கா போட்டித் தேர்வுகள் எழுதினாலும் உங்களுக்கு வந்து அது பயன்படக்கூடியதாக இருக்கும். அதனால வந்து நம்ம அந்த வினாவுக்கான விடையோட நம்ம சேர்ந்து படிச்சுறதா நல்லது. இதற்கான அந்த பின்வருவனவற்றை கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளின் உதவியுடன் பொறுத்துக அப்படின்றதுக்கு ஆ ரெண்டு நாலு ஒன்று மூணு அப்படின்றது வந்து சரியான பதில். அதற்கான விடைகளை வந்து நம்ம பார்த்துருவோம். கதார் கட்சி, கதார் கட்சி அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்றுல ஆரம்பிக்கப்பட்டது. நியூ இந்தியா, நியூ இந்தியா ஆரம்பிக்கப்பட்டது பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஆரம்பிக்கப்பட்டது நியூ இந்தியா. தன்னாட்சி இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஏற்படுத்தப்பட்டது தன்னாட்சி இயக்கம். மிண்டோ மார்லி சீர்திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல ஏற்பட்டது வந்து மிண்டோ மார்லி சீர்திருத்தம். இந்த மாதிரி பொருத்துக்கெல்லாம் நீங்க நல்லா அந்த ஆண்டோட படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நாளைக்கு டைம் லைன் காலக்கோடு எழுதுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து நீங்க போலீஸ், எஸ்ஐ, இந்த டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுகள் எழுதும் போது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியா அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர். இந்தியா அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் லாலா லஜபதி ராய், வேலண்டைன் சிரோல், திலகர், அன்னிபெசன்ட் அம்மையார் அப்படின்ட்டு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோல் என்பது வந்து சரியான பதில். அவருடைய போட்டோவும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அந்த புக்கு இந்தியன் இந்தியா அன்ரெஸ்ட் என்ற அந்த புத்தகத்துடைய ஃப்ரண்ட் பேஜ் அந்த அட்டைப்படமும் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இந்தியா அண்ட்ரஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் வேலண்டைன் சிரோல். அடுத்து பாருங்க, கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது? கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது? லாலா லஜபதி ராய், ஏசி மஜும்தார், லாலா ஹர்தயால், சங்கர்லால் பாங்கர். இந்த மாதிரி வந்து நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாலா ஹர்தயால். கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னா லாலா ஹர்தயால் அப்படின்றது வந்து சரியான பதிலுங்க. அவருடைய போட்டோவோட நம்ம வந்து கொடுத்துட்டோம். உங்களுக்கு மறக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு போட்டோவோட அந்த பவர் பாயிண்ட்ல வந்து கொடுக்குறாங்க. கதார் கட்சி யாரால் நிறுவப்பட்டது அப்படின் போது லாலா ஹர்தயால் என்பது வந்து சரியான பதில். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசின் முதல் தலைவர் யார்? அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசுடைய முதல் தலைவர் ஏஐடியூசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இன்றும் வந்து இது வந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. இதனுடைய தலைவர் யார் அப்படின்னு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. P B Wadia, Jawaharlal Nehru, Lala Lajpat Rai, C R Das. இதுக்கு சரியான பதில் பார்த்தீங்க அப்படின்னா லாலா லஜபத் ராய். அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரசுடைய முதல் தலைவர் யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய் என்பது சரியான பதில். இதுக்குமே நான் நம்ம வந்து உங்களுக்கு அந்த போட்டோவோட கொடுத்துட்டோம். லாலா லஜபதி ராய் எப்படி இருப்பார் அப்படின்றத வந்து நீங்க பார்த்துக்கிட்ட அப்படின்னாலும் நீங்க வந்து ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. ஃபர்ஸ்ட் வந்து கேள்வியை நல்லா படிச்சுட்டு வந்து ஆன்சர் பண்றதான் உங்களுக்கு வந்து சிறப்பானதாக இருக்கும். மறக்காம வந்து இருக்கும். நிறைய பேர் வந்து சரியான ஆன்சரை வந்து படிச்சிடுறாங்க, எந்த கேள்விக்கு எந்த பதில் அப்படின்றது தெரியாம மாத்தி வந்து எழுதி வச்சிடுறாங்க. அந்த மாதிரி இல்லாம நல்லா படிச்சு வந்து ஆன்சர் பண்ணுங்க. கேள்வியை நல்லா வந்து படிச்சுக்கோங்க. Okay, wish you all the best. இதே மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு வீடியோவையும் நம்ம நீங்க பார்க்கணும் அப்படின்னா நீங்க வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒன்றாம் பாடம் இரண்டாம் பாடம் அந்த பாடத்துக்குரிய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க அதுல போய் நீங்க வந்து அந்த பாடத்திற்குரிய வினா விடைகளையும் நீங்க வந்து பார்த்துக்கலாம். நம்ம வந்து பதினொன்றாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு வரலாறு பாடத்துக்குரிய ஒரு மதிப்பெண் வினா விடைகள் வந்து நம்ம போடுறோம். அது மட்டும் கிடையாது, T N P S C, T R B, TET, police, S I இந்த எக்ஸாமுக்கான பாடக்குறிப்புகளும் முந்தைய தேர்வுக்குரிய வினா விடைகளும் வந்து நம்ம போடுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பார்த்து வந்து நீங்க பயனடையுமாறு உங்களை கேட்டுக்க கேட்டுக்கிறோம். Wish you all the best.